தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. பராசக்தி அபிராமி உங்கள் அத்தனை பேருக்கும் நல்வாழ்வு கொடுக்க போறா. நல்ல வாழ்வு நடக்கக்கூடிய நேரம் ஆரம்பம் நல்லது. மனசில் இருக்கிற சுமை நீங்கணும். மனசில் இருக்கிற சுமை நீங்கணும் அப்படின்னா நம்ம நினைக்கிறது நடக்கணும். நம்ம நினைக்கிறது நடந்தால் மட்டும்தான் மனசில் இருக்கிற சுமை நீங்கும். இந்த துளாராசிக்கு மனசில் இருக்கிற சுமை நீங்கக்கூடிய நேரம். உயர்ந்த ரகம், உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த யோகங்கள் கிடைக்கக்கூடிய நேரம். தாழ்ந்தவர்கள், கெட்டவர்கள் அவங்களுடைய முகத்திரை கிழிக்கக்கூடிய காலம். அதனால் இப்போ தான் உங்களுக்கு ஒரு மனசில் சந்தோஷத்தோட காலத்தை பார்க்க போறீங்க. அஞ்சாவது வீட்டில் இருந்த சனி பகவான் ஆறாவது வீட்டில் முழுமையாக உட்கார்றார். மார்ச் மாதம் ஆறாம் தேதி முதல் சனியின் உண்மை முகம் தெரிய வருகிறது. இப்படிதான் சனியா? இதுதான் காலமா? இதுதான் காலத்துடைய விளையாட்டா? இந்த காலத்திற்காகத்தான் நான் காத்திருந்தேனா? என்னுடைய வாழ்க்கை இனிமேல் தான் ஆரம்பமாகுது. இந்த நம்பிக்கையோட இந்த காலத்தை நீங்க பாருங்க. துளாராசிக்காரர்களே, நம்பிக்கை நட்சத்திரமாக நீங்க மின்ன போறீங்க. உங்களை வாழ்க்கையில இதுவரைக்கும் உயர்த்துவது எது தெரியுமா? மற்றவங்க உங்களை பத்தி பேசுறது தான். எப்பேற்பட்ட கெட்டவனும் உங்களை ஒரு செகண்ட் உயர்த்திடுவான். உங்கள்கிட்ட வந்து மைனஸே கண்டுபிடிக்க முடியாது. உங்களை குறை சொல்லுவான், பேருக்கு சொல்லுவான், உண்மையாகவே அது இருக்காது. இதுதான் துளாராசி. உடல் நலத்தை கூட பார்க்காம மற்றவர்களுடைய நலத்திற்காக வேலை செய்யக்கூடியவர்கள், மற்றவர்களுடைய நலத்திற்காக தன்னுடைய நேரத்தை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள், அர்ப்பணிக்கும் உள்ளம் படைத்தவர்கள் துளாராசிக்காரர்கள். எதையாவது கோத்து வாங்கி ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ணக்கூடியவர்கள், எப்படியாவது ஒன்றிணைக்கக்கூடியவர்கள். ஒரு கூட்டமே கலைஞ்சு போயிருக்குன்னா உங்களால் பதபதைக்க முடியாது. ஒரு குடும்பம் உடஞ்சு போயிருக்குன்னா உங்களால் முடியாது. ஒரு கட்சி விலகி இருக்குன்னா உங்களால் முடியாது. ஒரு காரியம் செதஞ்சு இருக்குன்னா உங்களால் முடியாது. எப்படியாவது எதையாவது பண்ணி ஆரம்பிச்சிருவோங்க, எதையாவது சொல்லி செஞ்சிருவோங்க. அப்படி நினைக்கக்கூடிய உள்ளம் படைத்தவர்கள் துளாராசிக்காரர்கள்.
L any time any time twenty four into seven, three hundred and sixty five into twenty four நீங்கள் லைஃப் லாங்கும் யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர்கள். காரணம் ஹார்ட் பீட் அப்படி, ஹார்ட் பீட்டு அப்படி. இந்த ஹார்ட்டில் இருக்கிற பீட் அடிக்குதே, மற்றவங்களுக்காகவே இந்த ஹார்ட் அடிக்கும். அதுவும் நம்ம மேலே யாராவது பிரியம் வச்சுட்டாங்கன்னா கண்ணு மண்ணு தெரியாமல் ஹார்ட் பீட் அடிக்கும். பணத்தை பெரட்டுறதா இருக்கட்டும், பிரச்சனையை வந்து உடனே மறக்கிறதா இருக்கட்டும், இது துளாராசியால் மட்டும்தான் முடியும். நான் உங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பேன், உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு மனுஷன் உங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பான், வருத்தப்பட வச்சிருப்பான், வார்த்தையால் சுட்டிருப்பான், மிகப்பெரிய சங்கடத்தை உண்டாக்கியிருப்பான், பண நெருக்கடிகளை உண்டாக்கியிருப்பான். எப்படி மாறுறீங்கன்னே தெரியாது. ஒரு வினாடியில் அவனை மன்னிச்சிடுவீங்க, ஒரே வினாடியில், அவ்வளோதான். சரி, நம்ம மாறணும், நம்ம மாறினாதான் நல்லது நடக்கும். எதுக்கு நாம் வன்மத்தை வச்சுப்பானே, நமக்கு எதுக்கு பகையை வச்சுப்பானே, வேண்டாம், நம்ம மாறிடுவோம். அப்போ தான் என்ன நினைக்கிறாங்க எல்லாரும் துளாராசிக்காரவங்கள, இவங்க வேஸ்ட்டு, மறந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. எந்த விஷயத்தையும் துளாராசியால் மறக்கவே முடியாது. நினைக்கிறதுனால புண்ணியம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு மறக்கிறவர்கள் நல்லா கவனிக்கணும். நினைக்கிறதுனால புண்ணியம் இல்லை, அதை மறந்த மாதிரி நடிப்போம், அதுதான் நமக்கு நல்லது, நமக்கு நல்லது அப்படின்னு தனக்கே நல்லது கொண்டு வரத்துக்காக. ஏன்னா அழறதுனால எந்த புண்ணியமும் இல்லை, கோபப்படுறதுனால எந்த புண்ணியமும் இல்லை. திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம் அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். அதுதான் திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம். இப்படி நினைச்சு நினைச்சு தன்னை மாற்றிக் கொள்ளக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட துளாராசிக்கு ஐந்தாவது வீட்டிலிருந்து ஆறாவது வீட்டிற்கு, மூணு அஞ்சிலேருந்து ஆறாவது வீட்டுக்கு சனியோடைய ஆட்டம் ஆரம்பமாகும் போது ஒரு கடனை எப்படி மாற்றணும், கடனை எப்படி அடைக்கணும், வியூகம் எப்படி வகுக்கணும், உறவுகளை எப்படி சேர்க்கணும், படிப்படியாக அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும்னு இப்போ பிளான் போடுற டைம். அசால்ட்டாக பிளான் போடுவீங்க, எல்லா பிளானும் சக்ஸஸ் ஆகும். எதிர்பார்க்குற இடத்தெல்லாம் நல்லது நடக்கும். நீங்கள் என்ன எதிர்பார்த்து யாருக்கிட்ட உதவி கரம் நீட்டுகிறீர்களோ உங்களுக்காக உதவிகள் நடக்கும். உங்களுக்காக, வேற யாருக்காகவும் இல்லை. வேற யார் வேணாலும் என்ன நினச்சிக்கலாம், எனக்காக தான் நடக்குது, எனக்காக தான் நடக்குதுன்னு உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களே நினச்சிட்டு இருப்பாங்க. எல்லாம் வேஸ்ட்டு, உங்களுக்காக மட்டும்தான் உதவி.
பூமி சம்பந்தமான யோகங்கள் ஏற்படும். வருமானம் உயரும். பெரிய மனுஷங்களுடைய சந்திப்புகள் கிடைக்கும். இடமாற்றங்கள் உறுதி செய்யப்படும். பூர்வீகத்தில் ஒரு கொடி கட்டி பறப்பீங்க. இதுவரைக்கும் இருந்த இல்லாத பழக்க வழக்கங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல மனிதர்கள், சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை இந்த காலகட்டம் இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு கொடுக்க போகுது. சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை கொடுக்க போகுது. உயர்வான அந்தஸ்து, மகிழ்ச்சியான அந்தஸ்து. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா. கரெக்டா? இதுக்கு தானப்பா ஆசைப்பட்ட. சமூகத்தில் அந்தஸ்து கிடைக்க போகுது. அது எவ்வளோ பெரிய வரம். கும்பராசிக்கு, கடகராசிக்கு, ரிஷபராசிக்கு, இந்த மூணு ராசிக்காரர்களை இந்த துளாராசிக்காரர்கள் கவனமாக பார்க்கணும். கும்பம், கடகம், ரிஷபம், இந்த மூணு ராசிக்காரர்களால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். துளாராசியுடைய எப்படியோ நேரடியாக பாருங்க. முதல்ல கடகத்தை எடுத்துங்க, அடுத்தது கும்பம், அடுத்தது ரிஷபம். இது மாதிரி உள்ள மனிதர்களால் உங்களுக்கு ஒரு சகாயம் ஏற்படும், உங்களோட வளர்ச்சி உண்டாகும். நீங்கள் என்ன கணக்கு போட்டிருந்தீங்களோ அந்த கணக்கில் சக்சஸ் ஆவீங்க. அரசியல் சார்ந்தவர்களுக்கு அற்புதமான நேரம், அற்புதமான நேரம். உங்கள் கணக்கு கோட்டையாகாது, கோட்டை விட்டுறவே மாட்டோம். எதிர்பார்க்கிற இடத்துல பண வரவுகள் ஏற்படும். பத்து லட்சம் எதிர் கேட்டாலும் பேங்க்லேருந்து லோன் வரும். பணம் புரட்டப்படும். நீங்கள் பணம்னு நின்று ஒரு இடத்துல தடுமாறுனீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு பணம் கிடைக்கும். வட்டிக்கு தான், ஃப்ரீயாலாம் கிடைக்காது, வட்டிக்கு தான். அது ரெண்டு பைசா வட்டியா, ஒரு பைசா வட்டியா, அஞ்சு பைசா வட்டியா ஆண்டவன் முடிவு பண்ணுறான், முடிஞ்சு போச்சு. ஆனாலும் அந்த வட்டியும் முதலையும் தன்மானத்தோடு நீங்கள் அடைப்பீங்க, அதில் நம்பிக்கை வைங்க. அங்கெல்லாம் போட்டு பின்வாங்காதீங்க. கடன் அடைக்கணுங்கன்னு கடவுள்கிட்ட வேண்டிடாதீங்க. கடன் தொடர்ந்து நட நான் வாங்கிக்கிட்டு அதை நேர்மையாக அடைச்சிக்கிட்டு இருக்கணும்னு வேண்டுங்க. கடனே இல்லாத வாழ்க்கை எனக்கு கொடுக்குன்னு கடவுள்கிட்ட வேண்டாதீங்க, முன்னேற்றம் இருக்காது. ஏன்னா பல பேருக்கு கமிட்மெண்ட் ஆயிரவங்க துளாராசிக்காரவங்க. ஒரு ஆளுக்கு ரெண்டு பேருக்கு இல்லை, குடும்பத்துக்கே கமிட்டில் இருப்பீங்க. ஒருத்தவங்க போனால் இன்னொருத்தவங்க வந்து உங்கள்கிட்ட உதவி கேட்பாங்க, இன்னொருத்தவங்க போனால் இன்னொருத்தவங்க வந்து உதவி கேட்பாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாகன யோகங்கள் ஏற்படும். புதுசாக வாகனங்கள் மாற்ற வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். இரும்பு யோகம், இரும்பு சம்பந்தமான யோகங்கள்லாம் ஏற்படும். ஏதாவது உடம்புல வந்து உடல் சம்பந்தமான ப்ராப்ளங்கள் இருந்ததுன்னா அது கிளியர் ஆகும். ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா மருத்துவ ரீதியாக அந்த பிரச்சனைகள் கிளியர் ஆகும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, ஏதாவது வந்து உடம்புல மூட்டு சம்பந்தமான ப்ராப்ளங்கள், வாயு சம்பந்தமான ப்ராப்ளங்கள் இதெல்லாம் இருந்தால் இப்போ கிளியர் ஆகும். மெடிசன் சம்பந்தமான லாபங்கள், சில போகாத கோயில்களுக்கு போக போறீங்க. திடீர் கோவில் பயணங்கள் ஏற்படும். இந்த ரெண்டரை வருஷம் ஒரு அற்புதமான காலகட்டம். மனசை மகிழ்ச்சியாக நடத்த போறீங்க. நல்ல உறவுகள் சேருவார்கள், புதிய நண்பர்கள் வருவாங்க. நீங்கள் இப்போ தனி மரமாக இருக்கீங்கன்னா, சார் எனக்கு லைஃப்பில் யாருமே இல்லை, நான் சிங்கிளாக இருக்கிறேன், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க கூட யாரும் இல்லை, எனக்கு வந்து என்னை வந்து யாரும் தட்டி கொடுக்க யாரும் இல்லை, எனக்கு நான் வருத்தத்தில் இருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வருத்தத்தை போக்குவதற்கு ஒரு உறவு உறவு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை வந்து மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக உறவு கிடைக்கும், வருத்தத்தை போக்க உறவு கிடைக்கும். நான் இருக்கிறேன் அப்படின்னு கடவுளே ஒரு ரூபத்தில் வருவார். உங்கள் கண்களில் இருக்கக்கூடிய கண்ணீரை குணப்படுத்துவதற்கு ஒரு உறவு கிடைக்கும். இதுதான் இந்த நேரம். இது மைனஸ் கிடையாது, இதில் ஏமாற்றம் கிடையாது, இதில் வருத்தம் ஏற்படாது. மனசோடைய மகிழ்ச்சி கண்களில் இருக்கிற கண்ணீரில் தெரியும் துளாராசிக்கு. ஆனந்த கண்ணீர், ஆனந்த கண்ணீர். ஆமாங்க, எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துயரங்கள், எத்தனை வருத்தங்கள், இதை எல்லாத்தையும் கடந்து இன்னைக்கு வரோம். சிவனுடைய அருளால. சிவனை வழிபாடு பண்ணுங்க, சிவனை வழிபாடு பண்ணுங்க. ஆறாவது இடம் ஆறாக பெருகும், நல்லது மட்டும் நம்புங்க. நல்ல உறவுகளும் நல்ல வாய்ப்புகளும் நல்ல வளர்ச்சியும் சனி கொடுக்க போறார். யாரும் தடுக்க முடியாது. உங்க முயற்சி, உங்க முன்னேற்றமும் இப்போதைக்கு படம் பிடித்து ஆண்டவன் காட்டுகிறார். வெற்றி பாதை, நல்லது நடக்கும். சனி பெயர்ச்சியினால இந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து சனி பகவானுடைய உண்மை முகம் தெரியும் பொழுது யாரும் பயப்பட வேண்டாம், பதற்றப்பட வேண்டாம். சனிங்கிறவர் கால தத்துவத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த காலம் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்குதுன்னு மட்டும் நம்புங்க. புதுசாக ஒரு பிளான் போடுங்க, சக்ஸஸ் ஆகும். அந்த பிளான் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்கார், என்ன தசை நடக்குது, புத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பிளான் போடுங்க. ஜோதிடம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னு கேட்டால், ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா, ஒரு காலை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஜோதிடத்தை பார்க்கணும், வேறு எதுக்கும் பார்க்க வேண்டாம். அப்போ தான் சரியான ரூட்டு, இந்த காலம் நமக்கு சௌகரியமாக இருக்கா சௌகரியமாக இல்லையா அப்படின்னு தெரிஞ்சிக்கிறதுக்கு ஜோதிடத்தை பார்த்து சரியான வாக்கு கேட்டு ஆரம்பிங்க, நல்லது நடக்கும். இந்த சனீஸ்வர பகவானை நாம் சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா விநாயகரை வணங்குங்க. மகா கணபதிக்கு அஞ்சு முறை டெய்லி காலையில் தோப்புக்கரணம் போடுங்க.
அஞ்சு தடவை சுக்லாம்பிரதம் குட்டிக்குங்க. இந்த குட்டுறதும் தோப்புக்கரணம் போடுறதும் பிராணாயாமம் பண்ணுறதும் நம்ம வாழ்க்கையில் நம்மளை ஆக்டிவாக வச்சுருக்கோம். நம்ம ஆக்டிவாக இருந்தால் காலம் நமக்கு ஆக்டிவாக இருக்கும், எல்லாத்துலேயும் சக்ஸஸ் நடக்குங்க. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. என்றைக்கு நாம் கீழே இறங்க மாட்டோங்க. இந்த காலம் நம்மளை உயர்த்துதுங்க. நாம் வீழ்வோன்னு யாரு கணக்கு போட்டு இருந்தாலுங்க நாம் வீழ மாட்டோங்க. எழுந்து வரோங்க, நிமிர்ந்து வரோங்க, நல்லது நடக்குங்க.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikandasivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.